சின்மைக்கே கொந்தளிச்சா எப்படி? இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவுல இருந்து தடை செய்யப்பட்ட பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அசின். இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவுல த்ரிஷா, நயன்தாரா எல்லாருமே இவ்வளோ பெரிய மார்க்கெட்டோட இருக்காங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணமே அசின் நம்ம சினிமா விட்டு போனது தான். அந்த அளவுக்கு ஒரு குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய ஃபேன் பேஸை கிரியேட் பண்ணியிருந்தாங்க அசின். உண்மையாவே கொடிகட்டி பறந்த நடிகை அப்படின்னா அது அசின் தான். அவ்வளோ பெரிய ஃபேன் பேஸை கிரியேட் பண்ணியுமே இன்னைக்கு வாய்ப்புகள் இல்லாம தவிக்க காரணம் என்ன தெரியுமா? ஈழப்போர் நடந்துட்டு இருக்கக்கூடிய சமயத்துல இலங்கைக்கு யாருமே தமிழ்நாட்டுல இருந்து போகக்கூடாது அப்படின்னு நம்ம தமிழ்நாடு நடிகர் சங்கம் ஒரு தடை விதிச்சிருந்தாங்க. அந்த டைம்ல அசின் நம்ம தமிழ் சினிமா முக்கியம் இல்ல, பாலிவுட் சினிமா தான் முக்கியம் அப்படின்னு ஹிந்தியில தொடர்ந்து படங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க. அங்கேயுமே ஃபிளாப் படங்கள் மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இருந்தாலுமே பாலிவுட் படத்தோட ஒரு ஷூட்டிங்காக அவங்க கொஞ்சம் கூட யோசிக்காம இலங்கைக்கு போயிருந்தாங்க. இதுக்காக நம்ம தமிழ்நாட்டுல இருந்து மிகப்பெரிய கண்டனங்கள்லாம் எழுந்துச்சு. இனிமே அசினுக்கு தமிழ்நாட்டுல வாய்ப்பே கொடுக்க கூடாது அப்படின்லாம் நிறைய பேர் போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இங்க இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க என்ன இலங்கையில போய் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு அசினை மொத்தமா தமிழ் சினிமாவில இருந்தே புறக்கணிச்சிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது திவ்யா ஸ்பந்தனா. கண்டிப்பா இந்த ஹீரோயின் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். குத்து, தம் மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்களுமே ஒரு குறுகிய காலத்துல ஒரு நல்ல ஃபேன் பேஸை தமிழ் சினிமாவுல கிரியேட் பண்ணாங்க. 2007ல பொல்லாதவன், 2008ல வாரணமாயிரம் அப்படின்னு ரெண்டே வருஷத்துல ரெண்டு படத்தின் மூலமாவே தமிழ் சினிமாவோட உச்சத்துல போய் உட்கார்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு பெரிய மார்க்கெட் இருந்தும் காணாம போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தமிழ் சினிமா இவங்களுக்கு கொடுத்த பேரும் புகழுக்கும் அவங்க உண்மையா இல்ல. காவேரி நீர் பிரச்சனைக்கு எதிரான போராட்டத்துல நம்ம தமிழ்நாடை ஒதுக்கி வச்சுக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லா கர்நாடகா மாநிலத்துக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்தாங்க. அந்த டைம்ல இவங்க கர்நாடகாக்கு ஆதரவா கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசினாங்க. அதனால திவ்யாவுக்கு அதுக்கப்புறமா தமிழ்ல பெருசா பட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்காம போயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நயன்தாரா. நயன்தாராவை லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நிறைய வருஷம் தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருந்தாலும் அவங்களோட ஒரு மிகப்பெரிய டவுன்ஃபால் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நயன்தாராவோட லைஃப் ஃபுல்லா தப்பிச்சோம் பொழைச்சோன்ற மாதிரியே போயிருக்கு. பிரபுதேவாவை அவங்க உருகி உருகி லவ் பண்ணது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த டைம்ல எனக்கு சினிமா வேண்டாம், பிரபுதேவா தான் வேணும் அப்படின்னு கொஞ்ச நாள் மும்பையில போய் உட்கார்ந்துட்டாங்க. அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவை ஓரம் கட்டி தெலுங்கு சினிமாவுல தேடி தேடி போய் நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு கட்டத்துல அங்கேயுமே வாய்ப்புகள் இல்லாம கிட்டத்தட்ட 3 வருஷம் ஒரு மிகப்பெரிய டவுன்ஃபால்ல தான் நயன்தாரா இருந்தாங்க. அதுக்கப்புறமா ராஜாராணி படத்தின் மூலமா தான் அவங்க விட்ட எல்லாத்தையும் மறுபடியும் பிடிச்சாங்க. இந்த வாட்டி எந்த ஒரு தப்பும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு தான் தமிழ்ல மட்டுமே தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல இவங்களுக்கு பெருசா தமிழ் கூட தெரியாது. வளர்ந்துட்டு வரக்கூடிய ஹீரோயினா இருந்த காலத்துல வாரிசு நடிகர் ஒருத்தரை குஷ்பு உருகி உருகி லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா வாரிசு நடிகரோட அப்பா அந்த டைம்ல நம்ம தமிழ் சினிமாவிலேயே ஒரு மிகப்பெரிய ஹீரோவா இருந்திருக்காரு. அவர் இந்த பிரச்சனையில தலையிட்டதுனால குஷ்புக்கு பல வருஷங்கள் நம்ம தமிழ் சினிமாவுல எந்த ஒரு சினிமா வாய்ப்புகளும் இல்ல. நிறைய படங்கள்ல தொடர்ந்து நடிச்சு சினிமாவுல கொடிகட்டி பறந்துட்டு இருக்கும் போதே திடீர்னு சினிமா விட்டு காணாம போவாங்கல்ல, அப்படிலாம் குஷ்புவோட வாழ்க்கையில நடந்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வடிவேல். வடிவேலோட வாய் தான் எல்லா பிரச்சனைக்குமே காரணம். விஜயகாந்த் பத்தி அவர் அவதூறா பேசினதை நம்மளால மறக்கவே முடியாது. அதுவும் ஓப்பன் ஸ்டேஜ்ல பல ஆயிரம் மக்கள் ஒன்னா கூடி இருக்கக்கூடிய இடத்துல இவர் இவ்வளவு மோசமா பேசியிருக்க கூடாது. அதுக்கப்புறமா மொத்தமா சினிமா வடிவேல ஒதுக்கி வச்ச கதையும் உங்களுக்கு தெரியும்.
வடிவேல காமெடியில பீட் பண்ண யாருமே வரமாட்டாங்கன்ற காலத்துல வடிவேல் இப்படி பேசி எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டாரு. தயாரிப்பாளர் சங்கம் ஒண்ணு கூடி இனிமே வடிவேல யாரும் எந்த ஒரு படத்துலையும் கமிட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸை போட்டாங்க. அதுக்கப்புறமா எப்படியோ வடிவேல் இப்ப கம்பேக் கொடுத்துட்டாரு. ஆனா முன்னாடி இருந்த மவுஸ் இப்ப அவருக்கு இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.